கவலைங்கிறது ஹல்குடைய வஸ்ஃப.
हाँ हाँ, अल्लाह क्या बात, सुभान
நல்லா சொன்னா அது அல்லாஹ் படைச்சது நல்லதா போச்சு, நல்லதுதான் படைச்சது. கவலை இல்லாத மனுஷன் திமிரு பிடிக்கும். ஏதாகிலும் ஒரு ஹுசன் இருக்கணும்.
अल्लाह,
அண்ணல் பெருமானாருக்கு துனியவைத்தான ஹுசன் இல்லை, இருந்தாலும் சதா முத்தஃபக்கிரா இருப்பாங்க, ஃபிக்ருடையவர்களாக.
सल्लल्लाहु अलैहि
ஏன்னா உம்மத்துடைய ஆகிரத்தை பற்றி, ஆகிரத்துடைய விஷயத்துல உம்மத்துடைய ஹால் என்ன ஆகும் ஏதாகும் அதே கவலை இருந்துச்சா இல்லைங்களா?
अल्लाह, बेशक।
அதனால கவலை என்பது ஒரு ரஹமத். அல்லாவை விட்டு மறதியில் ஆக்குதுங்களே அந்த கவலை அபாயகரம். மனிதனுடைய சுபாவம் பாருங்க, அடுத்த பக்கத்துல பார்க்க மாட்டான். ஃபஅம்மா இதா அபுதல்லாஹு ரப்பு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகுலு ரப்பி அக்ரமன். பிரச்சாரம் ஆரம்பிச்சு பாருங்க, என்ன அல்லாஹ் இப்படி வாழ்வு கொடுத்தான், இப்படி வாழ்வு கொடுத்தான், அப்படி கொடுத்தான். வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகுலு ரப்பி அஹானன்.
அஹான். அல்லாஹ்
சொல்லுவான், கல்லா, விஷயம் அப்படி இல்லை, நான் என்னத்துக்கு ஹனத்தினவனு, நான் என்னத்துக்கு சொல்ல, பல் லா துக்ரிமுனல் யதீமா.
அல்லாஹ் அல்லாஹ்,
கோளாறு வந்தது எங்க இருந்து வந்துச்சு? லா துக்ரிமுனல் யதீம் வலா தஹதுன அலா தஆமில் மிஸ்கின் வ தஅக்குலுன துராஸ அக்லல் லம்மம் வ துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா.
ஆஹா,
யா போல் தியே அம்மா இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன்.
அல்லாஹ், ஆஹா,
ஆஹா, என்ன பாருங்க அல்லாஹ் எப்படி சங்க செஞ்சு சொல்லுவான். அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, ரிஸ்க் கொஞ்சம் பிடிச்சா அல்லாஹ் குறைச்சான். ஃபயகூலு ரப்பி அஹானன், பாருங்க ரப்பி என்னை இப்படி மக்களுக்கு மத்தியில கேவலப்படுத்திட்டான். ரப்பு அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டான்.
அல்லாஹ் அக்பர்,
அரே ரப் கா காம் ஹே காமில் கு நாகிஸ் கர்னா,
ஹா ஹா ஹா,
நாகிஸ் நாகிஸ் கு காமில் கர்னா. தடுமாறுது, இந்த வயசுலயே தடுமாறுது பாருங்க, ஏட்டிக்கு போட்டி வரும். तो उन्हें अच्छे मुच्छे इंसान को कहीं को उसको जलील करते हैं।
ஹா ஹா, அல்லாஹ்,
விஷயம் அப்படி இல்லை. பல் லா துக்ரிமுனல் யதீம் வலா தஹல்துன அலா தஆமில் மிஸ்கின். நீ யதீமை சங்க செய்யல, அடுத்தவனை உணவு கொடுக்க சொல்ல இல்லை. வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, ரொம்ப முஹப்பத்து சேர்த்து சேர்த்து அழகு பார்த்து இன்னும் ஜில்லத்து வராம என்ன செய்யும்? கியா போல்றேன் ஏக் ஜகா தோ இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா கவலைக்கு சொல்ற மௌலானா ம் ஒரு இடத்துல அல்லாஹ் முன்ன ஆயிரத்தி ஆகும் வருது. ஃபலக் தஹமல் அகபா, இன்னும் நீங்க கணவாய கடக்கலன்ட்டான். தீன்ல ஒரு கணவாய் இருக்கு, அதை கடந்தா சமவெளிக்கு வரணும்.
हाँ
வமா அதராக்க மல் அக்கமா ஃபக்கு ரகபத்தின், ஒரு அடிமை விடுதலை செய்யணும். அவ் இத்ஆமுன் ஃபீ யௌமின் ஸீ மஸ்கபத்தின் அவ் யதீமன் ஸா மத்ரபத்தின்.
अल्लाह
மண்ணுல கடந்து உளறானே है ये कुरान है नहीं, ये क्या बोल रहे हैं अल्लाह ताला?
हाँ बेशक हाँ
நீ செஞ்ச அயோக்கியத்தனங்கள் இது இவ்வளவு உன் அவசரம் தான் பயான் செய்யணும். லா துக்ரிமுல் யதீம் வலா தஹல்லூன அலா தஆமில் மிஸ்கின் வ தஅகுலூன அத்-துராஸ அகுலன் லம்மன் வ துஹிப்புனல் மால ஹுப்பன் ஜம்மா, எல்லாம் உங்களுடைய அவசாஃப் இல்லையா?
हाँ
இப்ப இந்த அவசாஃபை ஏன் கொண்டு வந்தீங்க நீங்க? தலீல் இல்லையா நீங்க? நானா யாரையும் செய்யல. அதே மாதிரி ஃபலக் தஹமல் அகபத்தாவுல வமா அதராக மல் அகபா ஃபக்கு ரகபத், ஒரு அடிமை விடுதலை செஞ்சீங்களா? ஏன்னா அந்த நேரம் நுசூல் நேரத்துல அடிமைகள் ஈமான் கொண்ட அடியான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அல்லாஹ் காப்பார். அதை பெரிய நற்செயலாக காட்டி ஃபக்கு ரகபத் அவ் இத்ஆம் ஃபீ யௌமின் ஸீ மஸ்கபத்தின். தர்ஜுமா கரோ உஸ்கா.
பசி பசியான நாள்.
ஆமா, ஒரு நாளைக்கு அவ் மிஸ்கீனன் தா மத்ரபத்தின்.
மண்ணோடு சேர்ந்த எத்தீமுக்கு உணவளி.
ஹாய் ஹாய் ஹாய், மண்ணுல கடந்து உளறானுங்க.
अल्लाह अल्लाह अल्लाह
அப்ப இந்த குறைகளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன அல்லாஹ் கண்ணியமா வைக்கணும், எல்லாம் சிறப்பா வைக்கணும் என்ன
हाँ
மௌலானா சொன்னது ஏதோ தாலீமில் ஒரு நண்பர் கேட்டார், லாயிலா சொல்லிட்டு தான் இருக்கிற கவலை போகலையேங்கிறார். லாயிலா இல்லைன்னா விளங்கி சொன்னா கவலை போகும்.
வா வா வா
மஹல் பே பைட்னா நீ
ஹோ
आमीन
லா இலாஹ இல்லல்லாஹ் இப்திதா என்ன இருக்கு? நஃபி
லா
லாசே சுரு கல்மா லாசே சுரு லா இலான்னு சொன்னான், மௌத்தா போயிட்டான். கலிமா சொல்றவர்கள் நஃபி எப்ப செய்யறான்? இவர் ஒருத்தர் சொன்னார் ஹாதர் ரஜுலு ஜைதுன், இது உண்மைக்கு புறமான செய்தி இல்லையா?
புறம்பாடு.
இப்ப நான் என்ன செய்வேன்?
லா
லா
இல்ல, என்ன இந்த லாவும் அந்த லாவும் வேற, அது ஹர்ஃப் ஜின்ஸ் ஆலியாவை நஃபி செய்யறல. உண்மைக்கு புறமான செய்தி சொன்னா லா சொல்லுவேனா இல்லைங்களா?
जी
லா
அதே மாதிரி ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா உள்ளா உள்ளபடி இலாவா இருக்கிறது நான், சண்டாளர்கள் மஹ்லூகை இலான்னு சொல்றாங்க.
हाँ
அதனால நபியை நீங்க சொல்லும் போது லா இலான்னு சொல்லுங்க.
அல்லாஹ்
இப்ப லா இலாஹுல என்ன தூக்கி நிக்குது? இல்லல்ல.
இல்ல வா
இல்ல வா
அப்ப இஸ்பாத் தான் முந்தி, அந்த இஸ்பாத்துடைய பவர்ல தான் லா சொல்றேன்.
அல்லாஹ் அக்பர்
யாரும் இலா இல்லை, யாரும் இலா இல்லை, எந்த யக்கீன்ல சொன்னேன்?
இல்ல
இல்லல்லாவுடைய இஸ்பாத் உள்ள இருக்கு.
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ்
அப்ப கலிமா சொல்றதுல நஃபி முந்தி, உள்ள ஹகீகத்துல இஸ்பாத் முந்தி.
வா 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 सुभान अल्लाह,
अल्लाह
அந்த இஸ்பாத் எவ்வளவு இஸ்பாத் ஆகுமோ அவ்வளவு ஜரூரா லா சொல்லுவான்,
क्या बात, क्या बात, सुभान अल्लाह,
अल्लाह
அழுத்தம் திருத்தமா சொல்லுவான். அதுக்கு பேரு தஸ்தீக்கும் பில் கல்ப்.
अल्लाह।
அப்ப நாம கல்மாவுடைய சராயத்து ருக்குன்ல என்ன சொல்லுவோம்? இக்ராரும் பில் லிசான் வ தஸ்தீக்கும் பில் கல்ப். தர்த்தீபில் தஸ்தீக்கும் பில் கல்ப் ரெண்டா கொண்டு வரும். ஆனா கலிமா வந்து சொன்னவர்கள் அஷ்ஹது அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ்
वाह वाह,
वाह वाह,
எப்ப சொன்னாங்க? தஸ்தீக்கும் பில் கல்புக்கு பிறகு சொன்னாங்க.
सुभान अल्लाह,
सुभान अल्लाह सुभान
லா இலாஹ. அப்ப ஃபில் ஹகீகத் தஸ்தீக்கும் பில் கல்ப் தான் முந்தி, இக்ரார் பிந்தி.
वाह,
வழங்குது சமஜ் மேல.
जी
இப்போ அந்த தஸ்தீக்கும் பில் கல்புன்னு சொன்னா எந்த கல்பு தஸ்தீக் செஞ்சது அது வரும். இப்ப இக்ரார் இருக்கு, ஒரு மனுஷன் லா இலீஹி இல்லல்லாங்கிறான், லா இலோஹோ இல்லல்லாங்கிறான், ஒத்துக்குவீங்களா?
अल्लाह
என்ன சொல்வீங்க? லிசான நுபுவத்துல எப்படி வந்து அப்படி வரணும்.
अल्लाह
மொழிச்சல் சரியா இருக்கணும்ல, சொல்லுவோம்ல. அப்போ nabi அவர்கள் மொழிந்தால் போல மொழிந்தாய், nabi அவர்கள் கல்பு தஸ்தீக் செஞ்சுட்டு அந்த தஸ்தீக் இல்லையே,
सुभान अल्लाह,
अल्लाह
நீ தர்ஜுமாவை தஸ்தீக் விளங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற.
अल्लाह
லா இலாஹ இல்லல்லாஹ் தஸ்தீக் என்ன சொன்னா வணக்கத்து பாத்திரம் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. இந்த அர்த்தமே வராது. லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த அர்த்தம் வராது.
हाँ
இது தஃசீர். இலாவுக்கு மானா மஅபூதுன்னு வச்சதுனால வணக்கத்துக்குரிய நாயன், வணக்கத்துக்குரிய தெய்வம், வணக்கத்துக்கு பாத்திரமானவன் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. தஸ்தீக் ஆச்சா? தஸ்தீக் ஆகாம இக்ராருக்கு என்ன இருக்கு? பை ஃபாத்தல் ஷர்த் ஃபாத்தல் மஷ்ரூத், ரெண்டு ருக்குன் இருக்கா இல்லைங்களா? ஒரு ருக்குன் சைபர், தஸ்தீக்கே ஆக மாட்டேங்குது கல்புல. அந்த தஸ்தீக்கு குறவுனால தான் கவலைகள் ஜாஸ்தி.
अल्लाह
தஸ்தீக்கை இன்னும் கொஞ்சம் கெட்டி போகும். கல்பே ரசூலுடைய தஸ்தீக் வரும், அந்த தஸ்தீக்கு கிதாபுல வராது.
अल्लाह
அது யூஹது மின் அஃப்வாஹி ரிஜாலில்லாஹி தஆலா லா பிஸ்ஸஹைஃபி வ தஃபாத்தி.
हाँ हाँ
அல் ஃபத்ஹு ரப்பானி இல்ல கௌச நாயகத்துடைய அல் இல்மு யூஹது மின் அஃப்வாஹி ரிஜாலில்லாஹி லா பிஸ்ஸஹைஃபி வ தஃபாத்தி.
हाँ
அண்ணல் பெருமானாரும் எந்த கருத்துல லா இலாஹ சொன்னாங்க? நேத்து ஒரு செய்தி சொன்னாங்க. அபுஜஹில்ட்ட சில பேர் கேட்டாங்க, ஏம்பா உன்னோட சொந்தக்காரங்களும் கூட mohammed nabi ஏன் ஏட்டிக்கு போட்டு நீ ஏத்துக்கு நிக்கிற? அவங்க சொல்ற கலிமா சொல்லிட்டு தான், அதனால உன் அந்தஸ்து என்ன குறைஞ்சு? நீ விளங்குற மாதிரினா சொல்லி போடுவேன் நான், அவங்க விளங்குற மாதிரி நான் சொல்ல முடியாது. சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நான் எனக்கு அருமை, எனக்கு நான் என்னுடைய பிரியங்களை எல்லாம் குழி தோண்டி பிதைத்து அல்லாவும் ரசூலுடைய பிரியத்துக்கு நான் நடந்தாகணும்.
अल्लाह
ஹக்கீகத் சே வாக்கிஃப் ஹோ கயா உன்னை. அந்த மாதிரி அடிமைப்பட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கும், சுதந்திரவானாக இருக்கணும், அதனால தான் எதுக்குறேன்ட்டான். இப்ப நாம ஏத்துக்கிட்டு எதுக்கிறோம்.
அல்லாஹ்
ரொம்ப ஃபத்தே மக்காச்சு மன் தஹல தாரா அபு சுஃபியான் நாமினா. அபு சுஃபியான் தான் படைகளை திரட்டி திரட்டி கொண்டு போய் மதீனாவுல முஸ்லிம்களை கருவறுத்துவார். இப்ப சொல்லக்கூடாது ரலியல்லாஹு அன்ஹு.
ரலியல்லாஹு அன்ஹு.
பாபா உப்ரத் ஆனா ஜாயிஸ். சரித்திரம் படிக்கும்போது வரத்தானே செய்யும். இப்ப அவங்க வீட்டுல நுழைஞ்சவங்க காரணம் ஒரு சிலருக்கு தான் சிரச்சேதம், ரொம்ப விஷமிகள். மற்றவர்களுக்கெல்லாம் சர்க்கார் மன்னிப்பு கொடுக்கலாம், பொது மன்னிப்பு.